வணக்கம், என் பேர் கருப்பையா. நாங்கள் 15 வருஷமாக வெட்டி வேர் பயிர் விவசாயம் பண்ணி வருகிறோம். நாங்கள் இயற்கை முறையில் நேரடி நிலத்தில் தான் போடுறோம். மணல் பாங்கான மண்ணில் தான் விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். எங்கள்கிட்ட வந்து நேரடியில் ரெண்டு வகையாக பயிர் பண்ணுவோம். ஒன்று வந்து வரிசை முறை நடவு, இரண்டாவது வந்து அடர் நடவு முறைன்னு ரெண்டு முறையில் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இந்த முறையில் வந்து மிக எளிமையாகவும் இருக்கும், நமக்கு வந்து செலவு மிச்சம் சிக்கனமாகவும் நமக்கு இருக்குது. ஒரு ஏக்கருக்கு வந்து வரிசை நடவு போட்டிங்கன்னா 45,000 நாற்று வரும். அடர் நடவுனா 60,000 நாற்று வரும். இதுதான் மொத்தம். ஒரு நாற்றோட செலவு வந்து 2 ரூபா வரையிலேருந்து 1.50லேருந்து 2 ரூபா வரைக்கும் வரும் ஒரு ரேட்டு. இதில் செலவு அதுதான். உழவு முறை வந்து ஒரு 7 ரூபா வரும். தொழு உரத்தில் வந்து ஒரு 5 ரூபா வரும். நடவு வந்து ஒரு 10 ரூபா வரும். இதுதான் அடிப்படை செலவு. அப்புறம் நம்ம தண்ணீர் பாய்ச்சுற முறை தான். தண்ணீர் வந்து மாதத்துக்கு ஒரு தண்ணி தேவை. மழை காலத்தில் வந்து நட்டாச்சுன்னா தண்ணி தேவையே இல்லை. அதுக்கடுத்து நம்ம சம்மர் சீசனில் தான் நம்ம தண்ணி கொடுக்கணும். மறுபடியும் இதே சீசனில் 1 இயர்ஸ் வந்து நம்ம அறுவடை பண்ணிக்கலாம். இதில் என்னென்ன லாபம்னு கேட்டிங்கன்னா, நமக்கு ஆள் செலவு பற்றாக்குறை தேவையில்லை. ஒரு 2 பேர் இருந்தால் லேபர் கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். இந்த பயிரை வந்து நம்ம வளர்க்குறதுக்கு. மறுபடியும் அறுவடை முடிச்சு அறுவடை டயத்தில் நமக்கு ஒரு 4-5 பேர் லேபர் தேவைப்படுவாங்க. ஜேசிபி வச்சு மிக எளிமையாக எடுத்து சுத்தம் பண்ணி வேற காய வச்சு வெட்டி எடுத்து நம்ம பயன்பாடு கொண்டு வந்துடலாம். இது தெரியாமல் எல்லாரும் இப்போ பையில போடுறோம், பிளாஸ்டிக் பையில போடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட செலவை மக்கள்கிட்ட கொண்டு வந்து கொடுக்குறாங்க. ஏக்கருக்கு 40 லட்சம் கிடைக்கும், 50 லட்சம் கிடைக்கும், தவறான தகவல்களை பரப்புறாங்க. ஒரு பையில போட்டால் கூட குறைஞ்சபட்சம் ஒரு 600 ரூபா 500 ரூபா தான் அது காஞ்ச உடனே வரும். அதோட வெயிட் நிறுத்தி பார்த்தீங்கன்னா, ஏன்னா அது காஞ்ச உடனே வெயிட் வந்து பஞ்சு பொதி மாதிரி தான் இருக்கும், வெயிட் இருக்காது. பார்வைக்கு நிறையா தெரியும், ஒரு கிலோவுக்கு வந்து பல்காக இருக்கும் குவான்டிட்டி. அதை முதல்ல புரிஞ்சுக்கணும். இப்போ சாதாரணமாக வயலில் போடும்போது 200லேருந்து 250 கிராம் தான் கிடைக்குது ஒரு தூருக்கு, அடை நடவு வருஷ நடவு போட்டாலே. இதுதான் உண்மைத்தன்மை. இதில் மிஞ்சி போனால் உங்களுக்கு ஒரு 4லேருந்து 5 டன் கிடைக்கும் ஆவரேஜ். நல்ல மணல் கண்ட உள்ள மண்ணில் 5 டன்னுக்கு ஒரு டன் 1.5 டன் வேறு வந்து செலவுக்கு போனால் கூட ஒரு 3 டன் வேறு நமக்கு லாபமாக கிடைக்கும். இன்றைய மார்க்கெட் ரேட் வந்து ஒரு கிலோ வந்து 150 ரூபா. 3 டன் நீங்கள் பார்த்தீங்கன்னா 4,50,000 ரூபா நமக்கு உபரி வருமானமாக ஒரு வருஷத்துக்கு கிடைக்கும். இதைத்தான் நம்ம விவசாயிகிட்ட பல முறை சொல்லிக்கிட்டே இருக்கோம். எல்லாரும் பையில போட்டால் லாபம் வருமா, பிளாஸ்டிக் பைப்பில் போட்டால் லாபம் வருமானு கேட்குறாங்க. லாபம் வருதுங்கிறது ஒரு பக்கம் இருக்கட்டும், அதில் உழைப்பு நிறையா, அதில் பை செலவு இடுபொருள் செலவுகள் உங்களுக்கு அதிகம் இருக்குது, லாபம் கம்மியாக தான் அதில் வரும். ஏன்னா அந்த பையில இருக்கிறதுல ஆயில் கண்டென்ட் ரொம்ப கம்மியாக இருக்கும். ஆயில் கண்டென்ட் கம்மியானாலே விலை வந்து கம்மியாக தான் போகும். இயற்கை முறையில் பயிரிடும் போது ஆயில் கண்டென்ட் வந்து எங்கள் வேர் வந்து 100 கிலோவுக்கு வந்து 1.5 கிலோ ஆயில் கிடைக்குது. அந்த வேர்கள்லாம் நீங்கள் போட்டிங்கன்னா அது ரொம்ப கம்மியான ரேஷியோ தான் உங்களுக்கு கிடைக்கும். அந்த ஆயில் கண்டென்ட் இல்லைன்னா வாசம் இருக்காது. வாசம் இல்லைன்னா அந்த பொருளோட விலை வந்து ரொம்ப கம்மியாக தான் மார்க்கெட்டில் போகும். அதை புரிஞ்சுக்கிட்டு விவசாயம் பண்ணுங்கள். தவறான செய்திகளை தயவு செய்து நம்பாதீங்க. நன்றி, வணக்கம்.